வீட்டில் மாடு இல்லாதவர்கள் எவ்வாறு மாட்டுப் பொங்கலை கொண்டாடலாம்? விவசாயத்திற்கு அடிப்படை தேவையான மழைக்குரிய தெய்வமான இந்திரனை வழிபடுவது போகி பண்டிகையாகவும், சூரிய பகவானுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக பொங்கல் பண்டிகையும் கொண்டாடப்படுகிறது. இதைத் தொடர்ந்து விவசாயிகளின் நண்பனாக விளங்கும் மாடுகளுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக கொண்டாடப்படுவது மாட்டுப் பொங்கலாகும். பொங்கல் பண்டிகையின் இரண்டாவது நாள் மாட்டுப் பொங்கல் ஆகும். வீட்டில் மாடு வைத்திருப்பவர்கள் மாட்டுப் பொங்கல் அன்று மாடுகள் இருக்கும் தொழுவத்தை சுத்தம் செய்து கோலமிட்டு சாம்பிராணி போட வேண்டும். மாடுகளை குளிப்பாட்டி அதற்கு சந்தன குங்குமம் வைத்து கொம்புகளுக்கு வண்ணம் தீட்டி கழுத்தில் சலங்கை கட்டி மாடுகளை அலங்கரித்து அதற்கு பூ அல்லது மாலை அணிவித்து பொங்கல் வைத்து வாழை இலையில் மாடுகளுக்கு சர்க்கரை பொங்கலை படைப்பார்கள். சர்க்கரை பொங்கல், வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு வைத்து மாடுகளுக்கு கற்பூரம் காட்டி வழிபடுவதுண்டு. பசுமாட்டில் முப்பத்து முக்கோடி தேவர்களும் குடியிருப்பதால் பசுமாட்டிற்கு கற்பூரம் காட்டி இந்த நாளில் வழிபடுவது மகாலட்சுமியை வீட்டிற்கு அழைப்பதற்கு ஒப்பாகும். கிராமப்புறங்களில் மாட்டுப் பொங்கல் சிறப்பாக கொண்டாடப்படும். இந்த நாளில் பல பகுதிகளில் ஜல்லிக்கட்டு எனப்படும் ஏறு தழுவுதல் போட்டிகள் நடத்தப்படும். மாட்டுப் பொங்கல் வைக்க உகந்த நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை மாட்டுப் பொங்கல் வைக்கலாம். மாடு வைத்திருப்பவர்கள்தான் மாட்டுப் பொங்கலை கொண்டாடுவார்கள் என பலரும் தவறாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். மாடு இல்லாதவர்களும் மாட்டுப் பொங்கலை கொண்டாடலாம். மாட்டுப் பொங்கல் நாளில் மாடுகளை வழிபடும் பழக்கம் மட்டுமல்ல, நம்முடைய முன்னோர்களை வழிபடும் பழக்கமும் உண்டு. இந்த நாளில் மறைந்த நம்முடைய முன்னோர்களுக்கு பிடித்தமான உணவுகளை சமைத்து அவர்களுக்கு படையலிட்டு நம்முடைய குலத்தை காக்க வேண்டும் என வேண்டிக் கொள்ள வேண்டும். இதற்கு முன்னோர் படையல் என்று பெயர். முடிந்தவர்கள் முன்னோர்களுக்கு உடை வாங்கி வைத்து வழிபட்டு பிறருக்கு அதை தானமாக கொடுக்கலாம். முடியாதவர்கள் படையலிட்டு முன்னோர்களை நினைத்து வழிபடலாம். மாட்டுப் பொங்கல் அன்று வீட்டிற்கு அருகில் கோசலை இருந்தால் அங்கு சென்று கோபூஜை செய்து வழிபடலாம் அல்லது மாடுகளுக்கு தேவையான உணவுப் பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். கோசலை இல்லாதவர்கள் அருகிலுள்ள சிவன் கோவிலுக்கு சென்று அங்குள்ள நந்தி பகவானை வழிபடலாம். அருகம்புல் வாங்கி சாத்தி தீபமேற்றி நந்தியை வழிபட்டு இந்த ஆண்டு இனிய ஆண்டாக அமைய வேண்டும், கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி சுபிட்சம் ஏற்பட வேண்டும் என வேண்டிக் கொள்ளலாம். மாட்டுப் பொங்கல் அன்று பசுமாடு இல்லாதவர்கள் கோவிலுக்கு செல்ல முடியாது என்பவர்கள் இந்த தீபத்தை வீட்டில் ஏற்றலாம். அதுதான் அற்புதமான பலன்களை தரக்கூடிய பஞ்சகாவிய விளக்கு. இந்த விளக்கை பற்றி பெரும்பாலும் அனைவருக்கும் தெரிந்திருக்கும். இது முழுவதும் பசுவினுடைய ஐந்து பொருட்களால் தயாரிக்கப்படும் விளக்கு. பசுவின் நெய், பால், சாணம், தயிர், கோமியம் இந்த ஐந்து பொருட்களால் தயாரிக்கப்படும் விளக்கு தான் இந்த பஞ்சகாவிய விளக்கு. மாட்டுப் பொங்கல் அன்று உங்களுடைய பூஜை அறையில் ஒரு தீபமாகவோ அல்லது ஐந்து தீபமாகவோ இதை ஏற்ற வேண்டும். இதில் ஐந்து தீபம் ஏற்றுவது நல்ல பலனை தரும்.